எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் தெய்வ வழிபாடுகளை ஆரம்பிப்பதற்கு முன்னாடியும் ஒரு தீபம் ஏற்றி தான் நம்ம ஆரம்பிப்போம். தீப ஒளி என்பது இருள் இருக்கும் இடத்தில் விளக்கேற்றுவது. இருள் இருக்கும் இடத்தில் விளக்கேற்றி வந்தால் அந்த இருளை விளக்கி ஒளி வடிவம் எங்கும் பரவி நிற்பது போல வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டு வரும் பொழுது அந்த தீப ஒளியானது நம் உடலிலோ மனதிலோ இருக்கும் இருளை விளக்கி ஒளி வடிவமாக ஞானம், பக்தி, அருள் ஆகிய ஒளிகளை தரும் என்பதுதான் அதன் அர்த்தம். அப்பேற்பட்ட தீபம் நம்ம வீட்டில் ஏற்றினாலும் சரி, கோவிலில் ஏற்றினாலும் சரி, அதற்குன்னு ஒரு சில வழிமுறைகளை நம்ம வச்சு வந்திருக்கிறோம். அப்போ அந்த வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது நிறையா பேருத்துக்கு குழப்பமாகவே இருக்குது. எந்த திசையில் விளக்கு ஏற்றணும், எத்தனை விளக்கு ஏற்றணும், எத்தனை விளக்கு ஏற்றுனா எவ்வளவு பலன் கிடைக்கும், என்னென்ன விளக்கு ஏற்றலாம், என்னென்ன எண்ணெய்களால் நம்ம விளக்கு ஏற்றலாம், அதில் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எந்த நேரத்தில் நாம் விளக்கேற்றலாம், இதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் ஒரு தொகுப்பாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த விளக்கேற்றியே ஞானம் பெற்றவர்கள் அப்படின்னா நம்ம நாட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. தீபத்தால், தீப ஒளியால் மட்டுமே ஞானம் அடைந்தவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. இதில் ஒரு சிலர் பேர்த்த பார்த்தீங்கன்னா நமிநந்தி அடிகளார், கணம்புல்லர்னு சொல்லுவாங்க, கலியநாயனார், இவங்கெல்லாம் நாயன்மார்கள். தீப ஒளியிலேயே அருளும் ஞானமும் பெற்றவர்கள். சிவபெருமானின் அருளை தீப ஒளியாலேயே பெற்ற மிகப்பெரிய மகான்கள் இவங்கெல்லாம். அதே மாதிரி விஸ்வாமித்திரர் பார்த்தீங்கன்னா தீப ஒளியாலேயே அவர் காயத்ரி மந்திரத்தை இயற்றி இந்த நான் உலகத்துக்கே வழங்கியிருக்கார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு இருக்கு. இப்போ விளக்கை நம்ம எந்த நேரத்தில் ஏற்றலாம், எத்தனை முகம் ஏற்றலாம், அதற்கெல்லாம் என்ன பலன் கிடைக்கின்றது, எந்த திசை நோக்கி நாம் விளக்கேற்றலாம், இதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல நம்ம விளக்கேற்றுற நேரத்தை பார்ப்போம். விளக்கு காலையில் நாலரைல இருந்து ஆறு மணிக்குள்ள விளக்கேற்றணும். அதே மாதிரியே சாயந்திர நேரம் ஆறு டு ஏழு நம்ம விளக்கேற்றணும். ஏன் இந்த மாதிரியான நேரங்களை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலையில நாலரை மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த பூமியில நல்ல சூழ்நிலைகள், நல்ல காற்று, நல்ல சக்தி, நல்ல எண்ணங்கள் உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதிரியான நேரங்கள்ல நமக்கு அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் காலையில் நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம விளக்கேற்றி வரும் பொழுது நம்மளது எண்ணங்களும் நம் மனதும் நம் ஆறா, நம் சூழ்நிலை, இது எல்லாமே ரொம்ப அதிக ஈஸியாக சீக்கிரமாக சுத்தமாகும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஐதீகம். இந்த காலையில் நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கிற நேரம் காலங்களை பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நல்ல சக்திகள், நல்ல சூழ்நிலைகள், நம்மளை சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியர் நம்மளை தெளிவாகவும் நம்மளை உணர்வு ரீதியாகவும் அது ரொம்ப பலப்படுத்தி வச்சிருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம அந்த விளக்கை ஏற்றி வரும் பொழுது சாதாரணமாகவே நம்ம எண்ணங்களையும் நம்ம மனதையும் அது சுத்தப்படுத்தி கொடுத்துருன்றது ஒரு வரலாறு. அதே மாதிரி சாயந்தரம் ஆறு டு ஏழு, இந்த சாயந்தர நேரம் ஆறுல இருந்து ஏழை, அதை மாலை அந்தி பொழுதுன்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் ரொம்ப கிரிட்டிக்கலான நேரம். அந்த நேரத்துல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா உலா வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிற நேரம் அது. அப்ப அந்த ஆறு டு ஏழு மாலை நேரத்துல விளக்கேற்றும் பொழுது அங்க இருக்கிற இருள் விலகி வெளிச்சத்தை கொடுத்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படுத்தி அந்த நெகட்டிவ்னஸ்னால நமக்கு எந்த தாக்கங்களும் இல்லாத அளவுக்கு அது ஏற்படுத்தி வச்சிருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இந்த ஆறு டு ஏழு பொழுதா நேரத்துல அந்த மாலை அந்தி பொழுதுல நடக்கும். கவனம் இல்லாத சூழ்நிலை அந்த நேரத்துல நமக்கு அதிகமா இருக்கும். அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்காகவும் அதுல இருந்து நம்ம வெளியில வரணும், விடுபடணுங்கிறதுக்காகத்தான் மாலை ஆறு டு ஏழு விளக்கேற்றும் முறையை நம் முன்னோர்கள் நமக்கு வைத்து கொடுத்திருக்கிறார்கள். எந்த திசை நோக்கி விளக்கேத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா தீப ஒளிக்கு திசையே கிடையாது. அது எந்த திசையும் நோக்கி எரியாது. தீப ஒளிக்கு திசையும் கிடையாது, தீட்டும் கிடையாது. நல்லதுக்கும் விளக்கு பருத்துவாக, கெட்டதுக்கும் விளக்கு பருத்துவாக. விளக்கு தீபம் பருத்துவதற்கு ஒரே முக்கிய காரணம் நம்மை சுத்தி இருக்கும் அனைத்து எனர்ஜி லெவல்களையும் சரி கட்டி வச்சிரும். இயற்கையாவே நம்ம எதையுமே பண்ணாமே தானாவே நம்மளை சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள், அந்த எனர்ஜி லெவல், இந்த நெகட்டிவ்னஸ், இது எல்லாத்தையுமே அது விலக்கி வைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தது அந்த தீப ஒளிக்கு. அப்போ நம்ம எதை நோக்கி முன்னெடுத்து போகிறோமோ அந்த காரியமாகட்டும், அந்த பக்தி தெய்வ வழிபாடாகட்டும், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதை சரியா சீரமைச்சு கொடுத்துடும். நமக்கு அந்த வழியில போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னும் புரியிற மாதிரி சொல்லணும்னா, நீங்க நடந்து போற பாதையில முள்ளும் கல்லும் அதிகமா இருந்துச்சுன்னா தானாவே அது விளக்கி கொடுக்கும் இந்த தீப ஒளி. அப்போ தீப ஒளிக்கு திசை கிடையாது. ஆனா விளக்கு நம்ம வச்சு ஏத்துறோம் பாத்தீங்களா, அந்த விளக்கு ஏத்துற பார்வை, அந்த விளக்கு ஏத்துற திக்கு ஒரு திசை இருக்கு. அந்த திசை என்னென்ன, எந்த திசையில ஏத்துனா என்ன பலன்? விளக்கை கிழக்கு முகமாக நீங்க ஏத்தும் பொழுது துன்பம் நீங்கும். அதே விளக்கை மேற்கு திசை பார்த்து ஏத்துனீங்கன்னா கடன் தீரும். அதே தீபத்தை வடக்கு திசை பார்த்து ஏத்துனீங்கன்னா திருமண தடை நீங்கும். நம்ம வாழ்வில் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு தடை இருந்தால் அது வடக்கு முகம் நோக்கி விளக்கேற்றும் பொழுது நீங்கும். தெற்கு முகம் நோக்கி விளக்கேற்றவே கூடாது. தெற்கு திசையில விளக்கேற்ற கூடாதுன்றது தான் ஐதீகம். அடுத்து என்ன எண்ணெயில விளக்கேத்துனா என்ன பலன்? இது ரொம்ப முக்கியமான கட்டம். நிறைய பேருத்துக்கு குழப்பங்கள் வரக்கூடிய கட்டம். இந்த எண்ணெய் விவகாரம், இந்த எண்ணெயில எந்த எண்ணெயில விளக்கேத்துறங்கிறத நல்லா தெளிவா கவனிச்சுக்கோங்க.
உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்க எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றும் பொழுது உடனடியாக உங்களுடைய வேண்டுதல், உடனடியாக உங்களுடைய தேவைகள் அங்க அங்க நிறைவேற ஆரம்பிச்சிடும். அப்ப எந்த எண்ணெயை ஊற்றக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. இந்த sunflower oil, refined sunflower oil, சூரியகாந்தி எண்ணெய் கண்டிப்பாக அதை பயன்படுத்தவே கூடாது. இதுல இருந்து வெளியில வரும் அந்த சக்தி நிலை, நீங்க இதுல விளக்கேற்றும் பொழுது அதுல வெளியில வர்ற சக்தி நிலை நம்ம உடலை ரொம்ப பாதிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம எண்ணங்களை அது ரொம்ப பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கடலை எண்ணெய், கடலை எண்ணெயில நார்மலாகவே உங்களுக்கு தெரியும் அதுல கொழுப்பு சக்தி அதிகமா இருக்கும். இந்த கடலையை அதிகமாக எடுத்துக்கிறவங்க, கடலை சட்னி அதிகமாக சாப்பிட்றவங்க, கடலை எண்ணெய் அதிகமாக பயன்படுத்துறவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். உணர்வு ரீதியாக அவங்க ரொம்ப துடி துடிப்பாக இருப்பாங்க. அதனால தான் அந்த எண்ணெயில நீங்கள் விளக்கேற்றும் பொழுதும் உங்களால் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கோபமும் ஆக்ரோஷமும் வரும். கோபம் அதிகமாகும் பொழுது நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய சூழ்நிலைகளும் மாறுபட ஆரம்பிச்சிடும். அதனால கடலை எண்ணெயும் ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயிலையும் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. அதே மாதிரி இன்னொன்று, நீங்கள் பொரிச்ச எண்ணெய், வேக வச்ச எண்ணெய், இந்த மாதிரி எந்த எண்ணெயுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதில் சக்தி நிலை எல்லாமே மாறி இருக்கும், உங்களை குழப்பி விட்டுரும், உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி அமைச்சு விடும். அதே மாதிரியே ரொம்ப முக்கியம், ஆனால் இது எல்லாருமே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம், இன்னைக்கு வரைக்கும் பண்ணுறோம். கடையில் தீப எண்ணெய்னு விற்கிறாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக அதை பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. இந்த தீப எண்ணெய், இந்த கடையில் விற்கிற தீப எண்ணெயில் என்னென்ன வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக கெமிக்கல் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதில் வாசம் வரக்கூடுறதுக்காக கெமிக்கல்களை நிறைய வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இது நம்ம உடல்நிலை, நம்ம ஆரோக்கியம், நம்ம எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே அது பாதிக்கும். இன்னைக்கு கோவில்கள்லேயே இந்த விளக்கை நம்ம ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. தொண்ணூறு சதவீதம் சுத்தமாக நீங்கள் ஆட்டு எண்ணெய், செக்கு எண்ணெய், இந்த மாதிரியான எண்ணெய்களை வாங்கி பயன்படுத்தும் பொழுது எல்லாமே நன்மையாகவே நடக்கும். நீங்கள் கடையில் விற்கிற தீப எண்ணெயவே பாருங்க, டு not use for குக்கிங்னு எழுதியிருப்பாங்க. அதாவது சமையலுக்கு ஏற்ற எண்ணெய் அல்ல, உகந்த எண்ணெய் அல்லன்னு அதுலேயே அவன் எழுதி வச்சிருக்கான். அப்போ சமையலுக்கு உகந்த எண்ணெய் இல்லை அப்படின்னா நம்ம விளக்கு எதுக்கு ஏற்றுறோம்? அதுல இருந்து வர்ற அந்த ஒளி, அட்மாஸ்பியர், அந்த காற்று, அந்த சுவாசம் நம்ம மூக்குக்குள்ளே போகும், நம்ம எண்ணத்துக்குள்ளே போகும், நம்ம மனசுக்குள்ளே போகும், நம்ம உடலுக்குள்ளே போகும். அப்போ அது சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது அதுவும் கெடுதலாக தானே இருக்கும். கண்டிப்பாக தீப எண்ணெய் கடையில் வாங்கி பயன்படுத்துறத அதிகமாக தவிர்த்துக்கோங்க. இதில் எந்த பலனுமே கிடையாது. அதே மாதிரி நெய் விளக்குன்னு சொல்லி டால்டாவா போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க, அதுலேயும் எந்த பலனும் கிடையாது. நெய்யை ஊற்றி பேக் பண்ணி வச்சிங்கன்னா அப்படியே கெட்டியாவா இருக்கும்? இல்லை. ஆனால் அதை வாங்கி நம்ம விளக்கு போட்டுட்ருக்குறோம், அதில் ஏதோ பேஸ்ட் மாதிரி தடவி வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன பலன் இருக்குது நமக்கு? இதில் ஒரு பலனுமே கிடையாது. அதனால சுத்தமான எண்ணெயாக பயன்படுத்துறதுக்கு பாருங்க. எந்த எண்ணெய் ஊற்றுனா என்ன பலன் கிடைக்குங்கிற தகவல்களை நம்ம பார்ப்போம். எண்ணெய் என்ன ஊற்றுனா என்ன பலன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. ஒரு முகம் ஏத்துனா ஒரு பலன், ரெண்டு முகம் ஏத்துனா ஒரு பலன், மூணு முகம் ஏத்துனா ஒரு பலன், இந்த மாதிரி அஞ்சு முகம் வரைக்கும் விளக்கு ஏத்துறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பலன் இருக்கு. இது உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியிற மாதிரியான விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். இப்போ ஒரு முக விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு முக்கிய காரியம், உங்க வாழ்வில் ஒரு தடவை மட்டும் நடக்கக்கூடிய காரியத்தை நமது கர்மாவாகட்டும் நமது விதியாகட்டும் தடை செய்து வைத்திருந்தா அதுல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு ஒரு முக விளக்கு ஏற்றி நம்ம வணங்கி வர உடனடியாக அது நிவர்த்தி ஆகும். திருமண தடை, குழந்தை தடை, தொழில ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரே கணக்கு, இது ஒண்ணுதான் எனக்கு எல்லாத்துக்கும் இப்போ முக்கியமா இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கிற அந்த ஒரே வேண்டுதலை மனசார வச்சு ஒரு விளக்கு ஏத்தி வர அந்த காரியம் உடனே கைகூடும். அந்த ஒரு விளக்குக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. தியானம் பண்றவங்க, யோகாசனம் பண்றவங்க, தியானத்திலேயே இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்கள ஒருநிலைப்படுத்திக்கிறதுக்காக அவங்க முகத்துக்கு நேரு ஒரு விளக்கை மட்டும் ஏத்தி தான் அவங்க அந்த தியானத்துல உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அந்த ஒரு விளக்கு ஏற்றும் பொழுது நாம் ஒருநிலைப்படுவது ரொம்ப எளிமையா நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம வச்சிருக்கிற அந்த ஒரே ஒரு வேண்டுதலுக்காக ஒரு விளக்கு ஏத்தி ஒருநிலைப்படுத்தி இந்த விளக்கை நோக்கி இருந்து தவம் செஞ்சாவோ இல்லை வேண்டுதல் வச்சாவோ அது உடனடியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது ஐதீகம். விளக்குல இரு முகம் ஏத்துனீங்கன்னா உங்க குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி இரண்டே பேர். இந்த கணவன் மனைவி இருவரும் இந்த கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமாக நிம்மதியாக ஈருடல் ஓர் உயிர் மாதிரி இணைஞ்சு பிணைஞ்சு வாழணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு முகம் விளக்கேற்றுவாங்க. இந்த ரெண்டு முகம் விளக்குல ஒன்று கணவன், இன்னொன்று மனைவி, சிவன் சக்தி, ரெண்டு பேரும் ஐக்கியமாகிறதுக்கு அது ஒரு அர்த்தமா விளங்குது. ரெண்டு முகம் விளக்கை ஏற்றும் பொழுது கணவன் மனைவியிடையே ஒற்றுமையையும் நல்ல சூழ்நிலைகளும் நல்ல கருத்து வேறுபாடு இல்லாத சூழ்நிலைகளும் நல்ல எண்ணங்களும் உருவாகும் என்பது ஐதீகம். இப்போ மூன்று முக விளக்கு. மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். இருவர் கணவன் மனைவி இருவர் இருக்க மூன்றாவது ஒன்று புத்திரன் பிறந்தாலே அந்த குடும்பம் முழுமை அடைந்ததாக கருதப்படும். அப்ப அந்த முழுமை அடைந்ததாக கருதப்படணும்னா நமக்கு புத்திர தோஷத்திலிருந்து நீங்கி புத்திரன் கிடைக்கணும். அந்த புத்திரன் கிடைக்காம தடை செய்து வைத்திருந்தால் மூன்று முகம் விளக்கு ஏற்றி வர புத்திர தோஷம் நீங்கி குழந்தைகள் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அடுத்து நான்கு முகம். இந்த நான்கு முக விளக்கு நான்கு திசையை குறிக்குது. நம்ம ஒரு தொழில் பண்றோம், விவசாயம் பண்றோம், பசு வச்சிருக்கிறோம், நம்ம பூமியை பாதிக்குது, ஒரு சில விஷயங்கள் செல்வத்தை பாதிக்குது. இது எல்லாமே திசையை கணக்கு பண்ணித்தான் நமக்கு நடக்கும். அப்போ நான்கு திசையும் நமக்கு பாதுகாப்பா இருந்தால்தான் நம் தொழிலாகட்டும், நமக்கு விவசாயமாகட்டும், நமது பூமியாகட்டும், பசுவாகட்டும் நல்ல சூழ்நிலையில இருக்கும்ன்றது தான் அதனோட அர்த்தம். அப்ப நான்கு முகம், நான்கு திசையையும் நாம் வேண்டி நான்கு திசை நோக்கி விளக்கேற்றி வர செல்வம் பிறகும், தொழில் நல்லபடியா இருக்கும், பூமி அமையும், பூமியும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும், பசு போன்ற கால்நடைகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். அடுத்து ஐந்து முகம். இந்த ஐந்து முகம் பஞ்சபூதத்தை குறிக்குது. இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்ந்தால் ஒரு குடும்பத்தில் எல்லா வகையான நன்மைகளும் எல்லா வகையான சந்தோஷங்களும் கிட்டும் என்பது ஒரு ஐதீகம். பஞ்சபூதங்கள் தான் நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையுமே நடத்தி கொடுத்துக்கிட்டு வருது. அப்ப அந்த பஞ்சபூத விளக்கு அஞ்சு முகமும் போட்டு ஏத்தும் போது பஞ்சபூதங்களையும் வணங்குற மாதிரியான அர்த்தத்தை அது கொடுக்குது. அப்ப அந்த பஞ்சபூதத்தை நம்ம வணங்கும் பொழுது பஞ்சபூதங்கள் மனதிறங்கி நம் குடும்பத்துல எல்லா வகையான ஐஸ்வர்யங்களும் எல்லா வகையான நன்மைகளையும் நடத்தி கொடுக்குங்கிறது ஐதீகம். என்ன எண்ணெயில விளக்கு ஏத்துனா என்ன பலன் கிடைக்கும்ன்றதை பத்தி பார்ப்போம். இப்ப நல்ல எண்ணெயில நீங்க விளக்கு ஏத்துனீங்கன்னா எள்ளுல ஆட்டி எடுக்கப்படுற எண்ணெய் தான் நல்லெண்ணெய். இந்த நல்ல எண்ணெயால நமக்கு கண் திருஷ்டி, அதாவது எள்ளு நல்லா பாருங்க, எள்ளு ரொம்ப காட்டமா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொருள். அப்ப அந்த எள்ளு எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னா பிண்டம் கொடுக்கறதுக்கு பயன்படுத்துவாங்க, சுத்தி போறதுக்கு பயன்படுத்துவாங்க. பைரவர் கோயில்ல நம்மளை சுத்தி நம்மளுடைய திருஷ்டியை கழிக்கிறதுக்காகவும் நம்மகிட்ட இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை கழிக்கிறதுக்காகவும் இந்த எள்ளு அதிகமாக பயன்படுத்துவாங்க. அப்ப கண் திருஷ்டியை கழிக்கிறதுக்காகவும் நம்மளை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை நம்மகிட்ட இருந்து விளக்குறதுக்காகவும் நமக்கு இருக்கிற தடைகளை உடைத்தெடுப்பதற்காகவும் நல்லெண்ணெய் விளக்கு அதிகமாக பயன்படுத்துவோம். அப்ப நல்லெண்ணெயில விளக்கு போட கண் திருஷ்டி நீங்கிறது மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து நம்ம விடுபட ஆரம்பிச்சிடுறோம். அடுத்து நெய் தீபம். நெய்யின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அதிகமான ஆக்சிஜன் லெவலை உருவாக்கக்கூடியது. நெய் தீபம் அதிகமாக பெருமாள் கோவில்ல, ஆஞ்சநேயர் கோவில்ல மட்டும்தான் ஏற்றிக்கிட்டு வர்றாங்க. வீட்டிலையும் இப்போ ஒரு சிலர் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நெய் விளக்கை ஏத்துறதுனால நம்மளுடைய உடல்நிலை ஆரோக்கியம் பெருகும், செல்வம் கிடைக்கும். ஆரோக்கியம் பெருகிட்டாலே நம்மளால உழைச்சு நல்லபடியா ஒரு சிந்தனைகளையும் நல்ல உழைப்பையும் நம்மளால போட முடியும். நல்ல சிந்தனையும் நல்ல உழைப்பும் இருக்க நல்ல செல்வம் நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிடும். அப்போ ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துறதுக்கும் ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கும் நமக்கு ரொம்ப உகந்தது நெய் விளக்கு. நெய்யை விளக்குல ஏற்றும் பொழுது அதுல இருந்து ஆக்சிஜன் அதிகமாக வெளிப்படும். அந்த ஆக்சிஜன் அதிகமாக வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் சனிக்கிழமைக்கு விளக்கு போடுவாங்க. சனிக்கிழமை விளக்கு போடுறது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோவில அது அதிகமாக விளக்கு போடுவாங்க. பெருமாள் கோவிலில் ஆக்சிஜனுடைய லெவல் ரொம்ப அதிகமாகவே எப்பவுமே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அதை பயன்படுத்தி வர்றாங்க. வாரத்துல ஒரு முறை சனிக்கிழமை அன்னைக்கு உங்க வீட்டுல நெய் விளக்கு ஏற்றி வர எந்த நோய் நொடிகளும் தாக்காமல் ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வோம் என்பது ஒரு ஐதீகம். அடுத்து வேப்ப எண்ணெய் விளக்கு. வேப்ப எண்ணெய் விளக்கை ஏற்றும் பொழுது குடும்பத்துல ஒற்றுமை அதிகமாக இருக்கும். வேப்ப எண்ணெய் அம்மனுக்கு ரொம்பவும் உகந்த எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயினால ஒரு குடும்பத்துல ஆரோக்கியம், வேப்ப எண்ணெயினாலே நல்லா தெரியும் உங்களுக்கு, வேம்புங்கும் போதே தெரிஞ்சிருக்கணும் எல்லா வகையான தீமைகளையும். அதாவது இன்னும் சயின்ஸ் பிரகாரம் சொல்லணும்னா வைரஸ்கள், வைரஸை அழிக்கக்கூடிய சக்தி வேப்பிலைக்கு உண்டு. அப்ப வேப்பெண்ணெய் தீபம் விளக்கில் ஏற்றி வர வர குடும்பத்துக்குள்ள சாயந்தர நேரத்துல அந்த வேப்பெண்ணெய் ஏற்றும் பொழுது வீட்டுக்குள்ள வர்ற தேவையில்லாத நெகட்டிவ்னஸ், தேவையில்லாத வைரஸ்கள் எங்கேயாவது ஒட்டி இருந்தனா இந்த வேப்பெண்ணெய் தீபம் அந்த ஒளியாகப்பட்டது அதை அழித்து ஒழித்து விடும் என்பது ஐதீகம். அடுத்து இலுப்பை எண்ணெய். இலுப்பை எண்ணெய்ங்கிறது சிவனுக்கு அதிகமாக பிடிச்ச எண்ணெய். ஏன்னா இலுப்பை எண்ணெயால நமக்கு தியானம் ஒருநிலைப்படுவதற்கு அது மிகவும் பயன்படக்கூடிய ஒரு எண்ணெய். அதுல இருந்து வர்ற ஒளி வடிவம், அதுல இருந்து வர்ற சக்தி நிலை, அந்த இலுப்பை எண்ணெயை தீபம் ஏற்றி அதுல இருந்து வர்ற ஒளி நம்ம உடம்புல இருக்கிற எண்ணங்களை சுத்தப்படுத்தி எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துறதுக்கு அது பயங்கர வழிகாட்டுதலா இருக்குது இந்த இலுப்பை எண்ணெய். அடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் அதிகமாக ஏற்றி வரும் பொழுது நமக்கு புகழ் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா நமக்கு உடலில் சோர்வு, உடல்ல சூடு அதிகமாயிடுச்சுன்னா, நம்ம ரொம்ப சோர்ந்து இருக்கும் பொழுதோ, வறட்சியா இருக்கும் பொழுதோ, உடல்நிலை ரொம்ப வறட்சியில இருக்கும் பொழுது நம்ம தேங்காய் எண்ணெயை உடம்புக்கு பயன்படுத்துவோம். அப்ப தேங்காய் எண்ணெயால நீங்க விளக்கேற்றி வரும் பொழுது இந்த உடல் வறட்சி, எண்ணங்களில் வறட்சி, உங்க மூளையில சூடாகும். ஒரு சிலருக்கு மூளை ரொம்ப அப்படியே சூடாகும், தலையெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த மாதிரியான நிலவரங்கள் நமக்கு வராதுங்கிறதுக்காக தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி வருவாங்க. மொத்தமா அஞ்சு எண்ணெயும் சேர்த்து நீங்க விளக்கேற்றி வர எல்லா வகையான ஐஸ்வர்யங்களும் எல்லா வகையான சூழ்நிலைகளும் நம்ம குடும்பத்துல மாறிடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். தயவு செய்து பஞ்சபூத எண்ணெய் அஞ்சு எண்ணெய்னு சொல்லி கடையில விற்கிற தீப எண்ணெயை வாங்கி விளக்கேத்தாதீங்க. அதுல எந்த பலனும் கிடையாது. அதுல கலப்படங்கள் தான் அதிகமா இருக்கு. நீங்க சுத்தமான எண்ணெயா கடையில தனித்தனியா வாங்குங்க. இலுப்பை எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியா வாங்கி அதுல அஞ்சு எண்ணெயை எடுத்து நீங்க ஒன்னா ஊத்தி விளக்கு போட குடும்பத்தில் எல்லா வகையான ஐஸ்வர்யமும் கிட்டும் என்பது ஐதீகம். அப்போ தீப ஒளியில ஒரு குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு நல்லது நடக்குதுங்கும் பொழுது எல்லாருமே வீட்டுல காலையிலையும் சாயந்தரமும் தீபத்தை ஏத்திவாங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரியான விளக்கையும் அந்த தேவைக்கு தகுந்த மாதிரியான எண்ணெயும் பயன்படுத்தி விளக்கேற்றி வர குடும்பத்தில் எல்லா வகையான ஐஸ்வர்யங்களும் நலனும் கிடைத்து எல்லாரும் நலமோடு வாழ வேண்டும் என்று ஸ்ரீ மகாராஜ காளியம்மனை வேண்டிக் கொண்டு நன்றி, வணக்கம்.